ஆன்மா பதிவுகளை பார்க்கலாம். ஜீவாத்மா பரமாத்மான்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு டைரக்ஷனில் யாரோ நம்மளை திருப்பி விட்டுருக்காங்க, அதனால தான் நம்ம கோபமாக இருக்கோம், அதனால தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், அதனால தான் நிம்மதி இல்லாமல் இருக்கோம்னு எப்போ புரியுதோ, உயிர் போயிருச்சு அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா, ஆன்மாவுக்கும் உடலுக்குள்ள கனெக்ஷன். அப்போ உடல் அப்படிங்கிறது வேற, உயிர் அப்படிங்கிறது வேற, கனெக்ஷன். ஆன்மாங்கிறது வேற, ஒரு ஒளி புள்ளி. எனக்கு யார் மேலேயும் கோபம் இல்லைங்க, எதுவுமே இல்லைங்க, ஆனால் நான் நல்லா இல்லைங்க. இதுக்கு என்ன காரணம்னா ஆன்மா பதிவுகள். ஆன்மா பதிவுகளை பார்க்கலாம். முதல்ல ஆன்மான்னா என்ன? ஆன்மா அப்படிங்கிறது என்னன்னா, கண்ணுக்கே தெரியாத ஒரு ஒளி புள்ளி. அந்த ஆன்மா தான் நம்மளை இயக்கிட்டு இருக்கு. ஒரு காரில் எப்படி டிரைவர் இருக்கிறாரோ, டிரைவர் எப்படி இயக்கிட்டு போகிறாரோ, அந்த மாதிரி அந்த டிரைவர் தான் ஆன்மா. காருங்கிறது உடல். இது ஆன்மாங்கிறது கண்ணுக்கு தெரியாது. ஜீவாத்மா பரமாத்மான்னு சொல்லுவாங்க. ஜீவாத்மான்னா மனித ஆன்மா, பரமாத்மான்னா பிரபஞ்ச ஆன்மா. அதை இறைவன் சொல்லுவாங்க, பிரபஞ்சன் சொல்லுவாங்க, பரமாத்மான்னு சொல்லுவாங்க. புரிஞ்சுக்குங்க. ஒரு ஒரு கம்ப்யூட்டர் லேப்டாப்பில், கம்ப்யூட்டரில், செல்ஃபோனில் அறுபத்தி ரெண்டு ஜிபி அப்படின்னு சொல்கிறாங்களா இல்லைங்களா? அறுபத்தி ரெண்டு ஜிபி மெமரி கார்டு இருக்குது அப்படின்னா அதில் நிறைய ஃபோல்டர்ஸ் இருக்குது இல்லைங்களா? இப்போ நீங்கள் கம்ப்யூட்டர் சிஸ்டம் வாங்கி வச்சிங்கன்னா அதில் வந்து ஹார்ட் டிஸ்க் இருக்கும். ஹார்ட் டிஸ்க் ஒரு வேளை நூற்றி இருபது ஜிபின்னு வச்சுக்கோங்களேன். என்ன பண்ணுவாங்க, ஏபிசிடி அப்படின்னு நாலாக பிரித்து அதை பிரிக்கிறாங்க பார்த்தீங்களா? நூற்றி அறுபது ஜிபியாக இருந்துச்சுன்னா நாற்பது நாற்பது ஜிபியாக நாலு டிரைவ் கொடுப்பாங்க இல்லைங்களா? அப்போ அதுக்குள்ளே ஒரு ஒரு ஃபோல்டரை ஒன்று உருவாக்கி அதுக்குள்ளே ஃபைல் போட்டு வைக்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த ஒன் டுவெண்ட்டி ஜிபிங்கிற மொத்த கொள்ளளவு தான் பரமாத்மா. அதில் நமக்குன்னு ஒரு சின்ன ஒரு ஃபைல் கொடுத்துருப்பாங்க, கெப்பாசிட்டி, அதுதான் ஜீவாத்மா. இது சிம்பிளாக புரியிருக்கு. இப்போ உயிர்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? உயிர் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆன்மாவுக்கும் உடம்புக்குள்ள கனெக்ஷனுக்கு பேர் உயிர். உயிர் போயிருச்சு அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா, ஆன்மாவுக்கும் உடலுக்குள்ள கனெக்ஷன், இணைப்பு துண்டித்து விட்டது என்ற அர்த்தம். புரிந்து கொள்ளுங்கள், ஆன்மா தான் எல்லாமே. இந்த ஆன்மா உடம்புல இயங்கிட்டு, உடம்பை இயக்கிட்டு இருக்கு. அது ரெண்டுக்குள்ள அந்த இணைப்பு தான் உயிர். அப்போ உடல் அப்படிங்கிறது வேற, உயிர் அப்படிங்கிறது வேற, கனெக்ஷன். ஆன்மாங்கிறது வேற, ஒரு ஒளி புள்ளி, ஒரு எனர்ஜி body. இந்த உடம்புல சில பதிவுகள் இருக்கு, செல்களுக்கு சில பதிவுகள் இருக்கு, அது உடல் பதிவுகள். மனசுல சில பதிவுகள் இருக்கு, அதே மாதிரி ஆன்மாக்கு சில பதிவுகள் இருக்குங்க. ஆமாங்க, ஆன்மா பதிவுகளை இரண்டா பிரிக்கலாங்க. முற்பிறவி பதிவுகள், இந்த பிறவி பதிவுகள்.
Past life records, inner child records. தமிழில் முற்பிறவி பதிவுகள், இந்த பிறவி பதிவுகள், இப்பிறவி பதிவுகள். இங்கிலீஷில் past life records, inner child records. இன்றைக்கி அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஏன்னா பல பேர் எவ்வளவோ யோகா பண்ணுறாங்க, தியானம் பண்ணுறாங்க, ஆசிரமத்துக்கு போகிறாங்க, நல்ல காரியம் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் நிம்மதியாக இல்லை. என்னமோ ஒன்று குறையுது ஏதோ ஒரு இடத்துல, என்னன்னே தெரியலைங்க. எல்லாமே இருக்குதுங்க, நல்லா தாங்க இருக்கிறேன், நல்ல கணவருங்க, நல்ல மனைவிங்க, பணம் காசு நல்லா இருக்குதுங்க, எனக்கு யார் மேலேயும் கோபம் இல்லைங்க, எதுவுமே இல்லைங்க. ஆனால் நான் நல்லா இல்லைங்க, தெரிலைங்க, என்ன செய்யறதுன்னே தெரிலைங்க, ஒரே இரிட்டேஷனாக இருக்குது. இப்படி நிறைய பேர் இப்போ ரீசெண்டாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு என்ன காரணம்னா ஆன்மா பதிவுகள். இதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாங்க. ஏன்னா அதை சரி செஞ்சால் தான் ஹாப்பியாக வாழ முடியும். முதல்ல என்ன பண்ணலாம்னா இன்னர் சைல்டு ரெக்கார்ட்ஸை பற்றி பார்க்கலாம். இன்னர் சைல்டு ரெக்கார்ட்ஸ்னு என்ன? இந்த பிறவியில் ஏற்பட்ட பதிவுகள். இதை நம்ம முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறமா பாஸ்ட் life ரெக்கார்ட்ஸை பற்றி பார்க்கலாம். முன்ஜென்ம பதிவுகளை பற்றி அப்புறம் பார்க்கலாங்க. இப்போ நம்ம இந்த விஷயத்தை பார்ப்போம். உதாரணத்துக்கு உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, அண்ணாமலை படத்தில் ரஜினி ஏழையாக இருப்பார், சரத்பாபு பெரிய பணக்காரராக இருப்பார். ரெண்டு பேத்துக்கு நட்பு ஏற்பட்டுரும், உயிர் நண்பனாயிருவாங்க. அப்போது இந்த சரத் சரத்பாபுடைய அப்பா ஏமாற்றி என்ன பண்ணுவார், ரஜினிகிட்ட இருந்த இடத்த வாங்கிட்டு இடிச்சிட்டு ஹோட்டல் கட்டுவார். அப்புறம் ரஜினி கோவம் வந்துடும், நேராக போவார், அசோக் அப்படின்னு தொடை தட்டுவார். இந்த நாள் குறித்து வச்சுக்கும். அது வரைக்கும் ஹாப்பியாக வாழ்ந்துட்டு இருப்பார், சந்தோஷமாக இருப்பாருங்க. இப்போ என்ன பண்ணுவார், இவனை ஜெயிக்கணுங்கிறக்காக, நண்பனை ஜெயிக்கணுங்கிறக்காக, ஏமாத்தினவனை நம்ம பழி வாங்கணுங்கிறக்காக கஷ்டப்பட்டு படிக்கட்டு ஏறுவார், படிக்கட்டு இறங்குவார், பைக்கில் போவார், காரில் போவார், போய் ஏலம் போகிறதெல்லாம் எடுப்பார், கோட்டு மாட்டுவார், பெரிய பணக்காரராகிடுவார், கடினமாக உழைப்பார், நிம்மதி இல்லாமல் ரெஸ்ட் இல்லாமல் மாங்கு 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 மாங்குன்னு உழைச்சி கஷ்டப்பட்டு சம்பாரித்து பெரிய ஆளாகி, அந்த நண்பனை விட பெரிய ஆளாகி கோடீஸ்வரன் ஆகி அவங்க வீட்டை அவங்க தோட்டத்தை அவங்களுடைய அந்த பில்டிங்கை விலைக்கு வாங்கிடுவாருங்க, ஜெயிச்சிருவாருங்க. அப்போது ஜனகராஜ் ஓடி வருவார், அண்ணாமலா அண்ணாமலா அப்படின்னு குடுக்குன்னு ஓடி வந்துட்டு, அண்ணாமலா நீ ஜெயிச்சுட்ட அண்ணாமலா அப்படின்ட்டு, இங்கே பாரு அசோக்கோட பத்திரம் நம்ம கையில் அப்படின்னு சொல்லும் பொழுது ரஜினி அப்படியே கூலாக வந்துட்டு அதையே கொண்டு போய் அவர்கிட்ட அசோக்கிட்ட கொடுத்துரு அப்படிம்பாரு.
அந்த படம் பாருங்க, மிகப்பெரிய தத்துவம். என்ன நம்மளை இதெல்லாம் உனக்கு கனவு கொண்டு போய் கொடுக்க சொல்கிறேன்னு சொன்ன உடனே இவர் சொல்லுவார், அவன் என் நண்பன் கொடுத்துரும்பாரு. நான் என்ன கேட்குறேன், முதல்ல இந்த அறிவு வேண்டாம். புரிஞ்சு நான் என்ன சொல்கிறேன்னு? கஷ்டப்பட்டு இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷம் வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணி அலைஞ்சு திரிஞ்சு சாப்பிடாம கொள்ளாமல் கட்டந்தரையில் படுத்தே தூக்கம் வந்தது, இப்போ நான் பெட்டில் படுக்கிற தூக்கம் வரலன்னு பாட்டெல்லாம் பாடி நிம்மதி இல்லைன்னு சொல்லி எல்லாம் பாடி இவ்வளோ கூத்துக்கு அப்புறமா கடைசியாக பரவாயில்ல பத்திரம் கொடுன்னு சொல்கிறதுக்கு எதுக்கு நாம் இவ்வளோ கஷ்டப்படணும்? அதுக்கு பருத்தி மூட்டை பேசாமல் குடோன்லேயே இருந்திருக்கலாம் இல்லையா? புரிஞ்சுங்களா? இதுதான் இன்னர் சைல்டு ரெக்கார்டு. இப்படி இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்தோடைய வாழ்க்கையிலையும் நிறைய ரெக்கார்ட்ஸ் இருக்குது. நீங்கள் எதையோ நோக்கி ஓடிட்டு இருந்த நீங்கள் ஏதோ ஒரு கிறுக்கன் இல்லை யாரோ அறிவு கட்டவன் யாரோ என்னமோ பண்ணி அதனால் வெறிகொண்டு நீங்கள் ஒரு ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்கள் வாழ்க்கையை மாற்றி வேறு டைரக்ஷனில் கஷ்டப்பட்டு ஓடி எதையோ சாதிக்கிற மாதிரி நினச்சி கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் நிற்க போகிறீங்க, நின்றுட்டுருக்கீங்க, நிற்பீங்க. இதுக்கு பேர் தான் இன்னர் சைல்டு ரெக்கார்ட். புரிஞ்சுங்களா? அப்போது அந்த ரஜினி அண்ணாமலை என்ன பண்ணுறாருன்னா ஒரு நாள் ரெக்கார்டு கிரியேட் பண்ணுறார், இன்னர் சைல்டு ரெக்கார்ட். இந்த ஜென்மத்தில் ஆன்மாளர் பதிவு ஏற்படுத்துறாரு. உன் வீட்டை இடிச்சு காட்டுறேன், நான் பணக்காரனாய் காட்டுறேன்னு சொன்னோன்னே இந்த ஆன்மா என்ன பண்ணுது, எதுக்கு வந்தோமோ அதை மறந்துட்டு இது என்ன பண்ணுதுன்னா ராங் டைரக்ஷனில் போயிட்டு இருபத்தஞ்சி வருஷம் வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணி அதுக்கப்புறமா பத்திரம் திருப்பி கொடுன்னு சொல்லி திரும்பி பார்த்தா ஒன்றுமே இல்லை. புரிஞ்சுங்களா? நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்குங்க. இப்படித்தான் நம்ம எல்லாரும் என்ன பண்ணுறோம்னா ஏதோ ஒரு டைரக்ஷனில் யாரோ நம்மளை திருப்பி விட்டுருக்காங்க, அதில் தான் நம்ம டென்ஷனாக இருக்கிறோம், அதனால தான் நம்ம கோபமாக இருக்கோம், அதனால தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், அதனால தான் நிம்மதி இல்லாமல் இருக்கோம்னு எப்போ புரியுதோ உடனே நீங்கள் நார்மல் ஆகிட்டு பழைய அண்ணாமலையாக மாறிடுவீங்க. மாறினீங்கன்னா ஒரு வினாடியில் ஹாப்பினஸ் கிடைக்கும்.